Hi MS hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா நிறையா சேனலில் வந்து உங்களுக்கு நிறையா டேட்டாஸ் கிடைக்கும். ஸோ சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறப்போ உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அதிலிருந்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு பக்கம் வேலைக்கு போனாலும் சரி, நம்மளால் முழுமையாக அந்த தொழிலில் ஈடுபட முடியல. சொந்தமாக வேலை செய்கிறவங்களுக்கு என்னடா வேலை இது, நம்ம பேசாமல் ஒரு வேலைக்கே போயிருக்கலாம்னு தோணும். வேலை செய்கிறவங்களுக்கு என்னடா எப்போ பார்த்தாலும் நமக்கு ப்ரெஷர் அதிகமாகவே இருக்குது இந்த வேலையில், நம்ம வந்து சொந்தமாக ஏதாவது செஞ்சுருக்கலாமேன்னு தோணும். ஸோ இப்போது காமனாக ஒரு இஷ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனநிலை வந்து எப்பவுமே ஒன்றை விட ஒன்று ஆக்சலேஷனில் நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். பட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக செய்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நம்ம முழு கவனத்தோடு அந்த வேலையில் ஈடுபட்டால் மட்டுமே அந்த வேலையில் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ சொந்தமாக நீங்கள் செய்கிற வேலையில் சக்ஸஸ் ஆகிட்டா அது இண்டிவிஜுவலாக உங்களுடைய கெப்பாசிட்டியை அதிகப்படுத்தும். இதே நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல உங்களுடைய திறமையை காண்றப்ப அடுத்தடுத்த போஸ்டிங்க்கு நீங்கள் போவீங்க. இதுதான் வித்தியாசம். ஸோ சொந்தமாக செய்யணுமா இல்லை வேலைக்கு போகணுமாங்கிறத உங்களுடைய திறமையை வச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இப்போ நான் வந்து வேலைக்கு போகிறவங்க எந்த மாதிரியான மனநிலையில் இருந்தால் வேலையில கவனம் செலுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்த நான் ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆனால் நான் இப்போ சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக செய்யறதுக்கான சப்போர்ட்டு தான். வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில வேலையை கண்டினியூவாக நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கணும். நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, அந்த துறையில் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகலினாலும் ஒரு 90% அந்த விஷயங்களை கேதர் பண்ணியிருக்கணும். இதற்கு படிப்பு முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடையாது, அனுபவம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அப்சர்வேஷன், நம்மளுடைய மைண்டை பொறுத்த வரைக்கும் நிறைய டிப்ரெஷன் இப்போ அதிகமாயிட்டே இருக்குது. நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கேதர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் மைண்டு ஃப்ரீயாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஒரு எம்ப்ளாயாக அடுத்த லெவலை ரீச் பண்ண முடியும். ஒரு எம்ப்ளாய் வந்து அடுத்த லெவல் ரீச் ஆகணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் இருக்குது. அது கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயிகளுக்கு தெரியும். ஒரு நிறுவனத்தில் 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வேலை செஞ்சுருந்தாலும் அந்த போஸ்டிங் மாறாமல் ரெவென்யூ, அதாவது சம்பளம் அதிகமாகாமல் இருக்கக்கூடிய எம்ப்ளாய் இன்றைக்கும் இருக்கிறாங்க. அதே பின்னாடி வந்த எம்ப்ளாய்க்கு சேலரி அதிகமாக அடுத்தடுத்த போஸ்டிங் போகிறாங்க. ஸோ இது வந்து நம்ம மனநிலை வந்து சரியாக வச்சு ஒர்க் பண்ணணும், நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும், நம்ம கம்பெனியில் நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னா ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் முக்கியம். அதை விட முக்கியம் ஸ்மார்ட் ஒர்க். ஒரு வேலையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்காக பண்ணுறோம். அந்த வேலையை எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் ஸ்மார்ட் ஒர்க். ஸோ நீங்கள் ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் முழு கவனத்தை செலுத்துறதுக்கு நிறைய தடைகள் இருந்தாலும் அந்த வேலையை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அந்த வேலையில் நான் பெரிய ஆள் ஆகணும், அந்த கம்பெனியில் நான் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா மைண்ட் ஃப்ரீயாக ஒர்க் பண்ணணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஒர்க்கு கான்சன்ட்ரேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபேமிலியில் பிரச்சனை இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸில் பிரச்சனை இருக்கலாம், கடன் இருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் கூட உங்களுக்கு போயிருக்கலாம். பட் அந்த வேலையை முழுமையாக இறங்கிட்டா முடிச்சிருங்க. அப்போ தான் நீங்கள் அடுத்த லெவல் போக முடியும். இது எம்ப்ளாய்க்கான விஷயம். இது நான் ரொம்ப சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து எம்ப்ளாயாக இருந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்து மாறின பர்சன். ஸோ நான் வந்து எம்ப்ளாய்க்கும் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி எம்ப்ளாயாக இருந்தவங்கனால தான் ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக கன்வெர்ட் ஆக முடியும். ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு எம்ப்ளாயினால் மட்டும்தான் இன்னொரு எம்ப்ளாயை உருவாக்க முடியும். ஸோ எம்ப்ளாயை உருவாக்குற எல்லாருமே எம்ப்ளாயர். நான் வந்து இப்போ ஒரு எம்ப்ளாயராக இருக்கேன். ஸோ எம்ப்ளாயர் ஆகிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, உங்ககிட்ட தொழில் திறமை இருக்குது, உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுடைய ஃபினான்சியல் சொல்யூஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் கிடைக்கும். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாநிலத்தில், சாரி, தமிழ்நாட்டில் எந்த ஒரு மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த தாலுக்காவில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கவங்களும் சரி, செய்ய நினைக்கிறவங்களும் சரி, உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஃபுட் கிரேட் ஒரு பேக்கரி ஒன்று நடத்திட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோமே. அந்த பேக்கரியை நான் வந்து பெரிய லெவலில் ரீச் பண்ணணும், நல்லபடியாக அந்த இடத்துல நான் குவாலிட்டியோட ஒரு பேக்கரியை ரன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபினான்சியல் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்காது. அப்படி ஃபினான்சியல் சப்போர்ட் இருக்காத நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கடன் உதவி அப்படிங்கிறது பேங்க் மூலமாக ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நிறையா ஸ்கீம் வந்து இன்றைக்கி வந்திருக்குங்க. இப்போ எலெக்ஷன் கோட் அனௌன்ஸ் பண்ணனால எந்த ஒரு லோன் ப்ராசஸுமே உங்களால் சரியாக பண்ண முடியாது. ஏப்ரல், மே, ஜூனுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக உங்களால் லோன் வாங்கி உங்களுடைய பேக்கரியை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல முடியும். நான் எக்ஸாம்பிள் பேக்கரின்னு சொல்கிறேன். நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் அந்த பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல முடியும். இல்லை நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், அதற்கு என்கிட்ட முதலீடு குறைவாக இருக்குது, என்கிட்ட அனுபவம் நிறையா இருக்குது, என்னால் அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிற நீங்கள் ஒரு 3 மாதம் கழித்து நான் சொல்கிற மாதிரி ப்ராசஸில் ஃபாலோ பண்ணி உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பிஸ்னஸ் வந்து கண்டிப்பாக உங்களால் உங்களுடைய முழு திறமையை நம்பி தான் உங்களுக்கு லோன் பண்ணுவாங்க. அந்த திறமையை வச்சு நீங்கள் லோன் கிளியர் பண்ணால் உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். எம்ப்ளாயாக இருக்கிறவங்கனால தான் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து, அதாவது சொந்தமாக ஒரு தயாரிப்பு உருவாக்க முடியும் அப்படிங்கிறது எதுக்காக சொன்னோன்னா, ஒரு எம்ப்ளாயினால தான், ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணவர்னால தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்க முடியும். அவர் ஒர்க் பண்ண இடத்துல இருக்கிற ஒரு அட்மாஸ்பியர், அவருக்கு மேலே இருக்கவங்களும் சரி, கீழே இருக்கவங்களும் சரி, அந்த தொழில் டிரான்சாக்ஷனும் சரி, அதில் நடக்கக்கூடிய எல்லா பரிவர்த்தனைகளும் தெரிஞ்ச ஒரு நபரால் தான் ஒரு நிறுவனத்தை உருவாக்குவதற்கு முதல் முயற்சியில் அவரால் ஃபாலோ பண்ணி ஜெயிக்க முடியும்.
என்னால் எனக்கு எந்த ஒரு எம்ப்ளாயிலையும் நான் ஒர்க் பண்ணல, நான் ஃப்ரெஷ் கேண்டிடேட், என்கிட்ட எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க தன்னுடைய தனி திறமைன்னு ஒன்று இருக்கும், அதை நீங்கள் தேடுங்க. அந்த திறமையை வச்சு உங்களால் தொழிலை டெவலப் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள், டீ கடையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே டீ கடை இருக்குது. ஒரு சில டீ கடையில் மாஸ்டரோட டீ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அது எதனால் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவருடைய அனுபவம், தனித்திறமை, அவருக்கு இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட், அவர் அதை வந்து முழுமையாக கொடுக்கணும், நம்ம பேரை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எடுத்துக்கக்கூடிய அந்த ரிஸ்க் தனித்திறமையாக இருக்கும். ஸோ அது மாதிரி உங்ககிட்ட ஏதாவது தனித்திறமை இருந்தால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருனாலையும் இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியும். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி கண்டிப்பாக இருக்குது. நிறையா ஸ்கீம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் நிறையா கொடுத்துட்ருக்காங்க. இந்த எலெக்ஷன் கோட்னால நிறுத்தியிருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் கூட தளராமல் இந்த 3 மாதம் உங்களுடைய டைம் பீரியட் எடுத்துக்கிட்டு என்ன ப்ராஜெக்ட் பண்ணால் நம்மளால் ஜெயிக்க முடியுங்கிறத அனலைஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க அடுத்த லெவல் போகிறதுக்கு அதற்குண்டான லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணலாம். எம்ப்ளாயாக இருக்கிறவங்க எம்ப்ளாயாகவே இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த சொந்த பிஸ்னஸ் பற்றி யோசிக்க வேண்டாங்க. இப்போ புதுசாக லோன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டோ கரண்ட் அக்கௌண்ட்டோ எனி அக்கௌண்ட் உங்களுடைய பேங்க்கில் மேனேஜர்கிட்ட ஒரு அப்ரோச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த தொழிலுக்கு நான் வந்து கடன் வாங்கணும், எனக்கு என்ன ஃபெசிலிட்டி பண்ண முடியும்னு ஃபஸ்ட்டு நேருக்கு நேராக மேனேஜர்கிட்ட போய் கேளுங்க. அது நேஷனலைஸ் பேங்காக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் பேங்காக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஃபீட்பேக் என்னன்னு பார்த்துட்டு உங்கள் மாவட்டத்திலேயே தொழில் மையம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரியல் இருக்கும், அவங்க மாவட்ட தொழில் மையத்தில் அப்ரோச் பண்ணினா அதுக்கு தனியாக நியமிக்கப்பட்ட ஆள் மூலமாக நீங்கள் அருகில் உள்ள பொது இசேவை மூலமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் பண்ணலாம், ஃபில் பண்ணலாம். ஆன்லைனில் ப்ராசஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான ட்ரைனிங் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. இந்த லோன் பண்ணக்கூடிய பர்சன் கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயே கண்டிப்பாக இருப்பாங்க. அதை நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. அவர் மூலமாக இந்த பிஸ்னஸை நீங்கள் கண்டிப்பாக டெவலப் பண்ண முடியும். நீங்கள் ஒரு வேளை இந்த மாவட்டத்தில் இருக்கேன், இந்த தாலுக்காவில் இருக்கேன், எனக்கு யார் அப்ரோச் பண்ணுறேன்னு தெரில அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்கள் நேமும் மாவட்டம் தாலுக்காவை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அந்த ஏரியாவில் யாரை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த தொழில் தான் செய்யணும், இந்த தொழில் தான் செய்யக்கூடாதுங்கிறது எதுவுமே இல்லைங்க. நம்மளால் முடியும் அப்படின்னா எந்த தொழில் வேணாலும் இறங்கி செய்யலாம். இதில் முக்கியமான ஒரு கவனம் நீங்கள் செலுத்தணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே ஏன் போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இன்றைக்கி எக்கனாமிக்காக எந்த ஒரு சோர்ஸும் இல்லை, ஒரு திறமையை நம்பி நம்ம இறங்குறோம். ஸோ அந்த திறமைக்கு நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னா அந்த கடனை யூஸ் பண்ணி நீங்கள் அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக டெவலப் ஆக முடியும். உங்கள் தொழில் மூலமாக ஒரு 4 பேருக்கு தொழில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது சிம்பிளாக சொல்லிடுறேன், நீங்கள் சொந்தமாக செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, செய்ய ஆரம்பித்தாலும் சரி, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு லோன் செக்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வாங்க, என்ன லோன் பண்ண முடியும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டிக்கு மூலமாக நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு இந்த தொழில் வாய்ப்பு மூலமாக லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கையில தான் ஏன் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்க மட்டும்தான் பண்ண முடியுமா, அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு இது ரீச் ஆகக்கூடாதா அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இந்த வீடியோ இப்போ உருவாக்கப்பட்டது. உங்களுக்கு தொழில் செய்யணும், என்னால் ஜெயிக்க முடியும், எனக்கு லோன் மட்டும் செய்ய முடியல, எனக்கு அந்த வழிமுறை தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பெரிய சப்போர்ட்டாக டேர்னிங்காக இருக்கும். அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாங்க. சும்மா காலையில் எந்திரிச்சோம், வேலைக்கு போனோம், திருப்பி வந்தோம், இப்படியே இருந்தோம்னா நம்மளுடைய உடல் உழைப்பு என்னவோ அதுக்கு தான் நமக்கு ரெவென்யூ கிடைக்கும். உடல் உழைப்பும் மன உழைப்பும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் சேர்ந்தால் மட்டும்தான் உங்களால் தொழில் செய்ய முடியும். உடல் உழைப்பு அப்படிங்கிறது நம்ம வந்து எல்லாமே ப்ராக்டிக்கலாக செய்யக்கூடிய விஷயம். மன உழைப்பு அப்படிங்கிறது தொழிலை மட்டுமே மனசில் வச்சு அதை பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ எல்லா தொழிலுமே நம்மளால் ஜெயிக்க முடியும். அதற்கு நம்ம அந்த தொழிலுக்கு என்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் விஷயம். நம்ம நம்மளை முழுமையாக கொடுத்தால் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய ரெவன்யூ நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ எல்லா தொழிலுமே நமக்கு ஏற்ற தொழிலாக நமக்கு எது தேவை அப்படிங்கிறத தேட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு இதுதான் வரும், இந்த தொழில் என்னால் ஜெயிக்க முடியும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க, அதுக்குண்டான விஷயங்களை தேட ஆரம்பிங்க. ஸோ இங்கே தேடல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம லைஃப் டைம் இருக்கணும். இந்த தேடல் இல்லைன்னா அடுத்த லெவல் நம்மளால் மூவ் ஆக முடியாது. ஸோ நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த தொழில் நான் செஞ்சேன் ஜெயிச்சிட்டேன், இந்த தொழில் நான் ஜெயிச்சிட்டேன், இந்த தொழில் நான் வந்து நான் பெரிய லெவலில் வந்துட்டேன். நிறைய யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். ஸோ அந்த திறமையை என்னன்னு நீங்கள் கொஞ்சம் கண்டுபிடிங்க. உங்களுக்குள்ள உங்களை தேடினா மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.